WhatsApp எல்லாருடைய மொபைல் ஃபோன்லையுமே WhatsApp வந்து கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? இந்த ஒரு ஆப் இல்லாத மொபைல் ஃபோன் பார்க்கவே முடியாது. இப்போ வந்து ஒருத்தரோட ஒருத்தர் வந்து பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக WhatsApp தான் வந்து எல்லாருமே அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. ஃபோன் பேசுறதுக்கு மாத்திரம் கிடையாது, மெசேஜ் அனுப்புறதாக இருக்கட்டும், ஃபோட்டோ சென்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய ஆப்ஸ் இருந்தாலும் இந்த WhatsAppக்கு வந்து கொஞ்சம் மவுசு கூட அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த WhatsApp வந்து சில நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 hours 3 ஹவர்ஸ்லாம் வந்து சர்வரில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துட்டா WhatsApp வந்து ஒர்க் பண்ணாமல் போயிடும். ஆனால் அந்த டைம்ல பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரியே ஆக்கிடுவாங்க. ஏன்னா ஒரு 2 ஹவர்ஸே வந்து WhatsApp இல்லாமல் இருக்க முடியாது பலருக்குமே. அப்படிப்பட்ட WhatsAppக்கு பின்னாடி ஒரு குட்டி ஸ்டோரி இருக்கு. சரி, அந்த ஸ்டோரியை தான் இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு இந்த ஸ்டோரியை பார்க்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா மறந்துடாம Manithan பேஜை வந்து நீங்க லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. சரி, தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி ஸ்டோரி அப்படின்னு சொல்லியாச்சுல, என்ன ஸ்டோரி அப்படின்னு சொல்லி நீங்க கண்டிப்பா கேட்பீங்க. இந்த WhatsApp வந்து உருவாகினதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு, ஒரு ஸ்டோரி இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருந்தோம். 1976ஆம் ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா யுக்ரைன்ல பிறந்தவர் தான் ஜான் காம். இவர் தான் WhatsAppினுடைய முதல் வெர்ஷனை கண்டுபிடிக்கிறாரு. சரி, யார் இந்த ஜான் காம் அப்படின்னு சொல்லி நீங்க யோசிப்பீங்க. இவருக்கு பின்னால ஒரு ஸ்டோரி இருக்கு. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா யுக்ரைன்ல பிறக்கிறாரு. எல்லாருக்குமே வந்து குழந்தை பருவம் அப்படின்றது வந்து சிலருக்கு வந்து ரொம்ப நல்லா வாழ்வாங்களா இருக்கும், ரொம்ப சிலர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த ஜான் அப்படின்றவருக்கும் வந்து குழந்தை பருவம்ன்றது வந்து பெரிய லெவலெல்லாம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் வந்து இருந்திருக்கிறாங்க. இவங்களுடைய அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறாங்க, அப்பா வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்பாவினுடைய அந்த சேலரியில தான் வந்து முழு குடும்பமும் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. இப்படியான ஒரு சூழலை பாத்தீங்க அப்படின்னா யுக்ரைன்ல வந்து அங்க நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால வந்து குடிபெயர்ந்து யூஎஸ் போகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதே மாதிரி குடிபெயர்றாங்க இங்க அமெரிக்கால. அங்க போயிட்டு பாத்தீங்க அப்படின்னா அரசு கொடுக்கக்கூடிய மானிய பணத்தை வச்சுதான் அவங்க வந்து அவங்களுடைய குடும்பத்தை வந்து கொண்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியான ஒரு சூழல்ல யுக்ரைன்ல இருந்து கிளம்புறப்போ அவங்களுடைய அப்பா சொல்றாரு, நீங்க வந்து ஃபர்ஸ்ட் போங்க, நான் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு யூஎஸ்க்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பா வந்து நீங்க ஃபர்ஸ்ட் போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இவரோட அப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா யுக்ரைன்லயே வந்து உயிரிழந்துட்டாரு. அதுக்கு பிறகு அவங்களுடைய அம்மாவும் வந்து யூஎஸ்ல உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இவர் வந்து கண்டினியூஸா படிச்சுட்டு இருக்காரு. கல்லூரியில படிக்கிற டைம்ல பாத்தீங்க அப்படின்னா இவருக்கு வந்து இந்த சர்வர் வேலை வந்து தெரியுமா, சில சர்வர் வேலை தெரியும் அப்படின்றதால இவருக்கு வந்து சில நேரத்துல வந்து அந்த மாதிரியான பார்ட் டைம் ஒர்க்கும் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னா யாஹூ நிறுவனத்துல வந்து சர்வர்ல வந்து ப்ராப்ளம் வருது. உடனே வந்து யாஹூ நிறுவனத்துல வந்து கால் பண்றாங்க அந்த குறிப்பிட்ட நபருக்கு, அதாவது ஜானுக்கு வந்து கால் பண்ணி சொல்றாங்க சர்வர்ல வந்து problem இருக்கு, so கொஞ்சம் வந்து பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
We got server error, so please and check this, John.
அதே மாதிரி நீங்க இருக்க வேண்டிய இடம் வந்து அது கிடையாது, நீங்க இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து அவருடைய படிப்பையும் பாதியிலேயே விட்டுட்டு யாஹூல வந்து ஜாயின் பண்றாரு. அங்கதான் அவர் வந்து அவருடைய நண்பரை வந்து மீட் பண்றாரு. அவரும் வந்து இவரும் இணைந்து தான் ஒரு பிரம்மாண்டத்தை பண்றாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அங்கதான் அவருடைய நண்பரான பிரைன் ஆக்டனா சந்திக்கிறாரு. இவங்க இருவரும் பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து அவங்களுடைய நட்பு அப்படின்றது வந்து அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேருமே யாஹூ நிறுவனத்துல வந்து பணிபுரியுறாங்க. கொஞ்ச நாள்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை விட்டுறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வேலையை விட்டுட்டு அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா Facebook நிறுவனத்துக்கு போறாங்க வேலை கேட்டு. உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி Facebook நிறுவனம் வந்து அவங்கள நிராகரிக்கிறாங்க. இல்ல வேலை கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி. சரி ஓகே நம்ம ட்விட்டருக்கு போகலாமே அப்படின்னு சொல்லி ட்விட்டருக்கும் ஒர்க் வந்து ஜாயின் பண்ற அப்ளிகேஷன்லாம் போட்டு அங்க போகும்போது அங்கேயும் வந்து அவங்க நிராகரிக்கப்படுறாங்க. அதுக்கு பிறகு நம்ம ஏன் வேலை தேடணும், ஏதாவது சுயமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே சேர்ந்து தான் WhatsApp அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறாங்க, உருவாக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த WhatsApp உருவாக்குன நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா முதலாவது வெர்ஷன் வந்து ஒருத்தருக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணி அவங்க வந்து என்ன மாதிரியான மனநிலையில இருக்கிறாங்க, கால் பண்ணலாமா இல்லையாமா அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கிட்டு திருப்பி கால் பண்ணக்கூடிய வகையில தான் ஃபர்ஸ்ட் வந்து வெர்ஷன் வந்து கண்டுபிடிக்கப்படுது. ஆனா அது வந்து துரதிருஷ்டவசமா அவங்களுக்கு வந்து சக்சஸ் ஆகல, அது வந்து தோல்வியில முடிவடையுது. இதை விட பெட்டரா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே திங்க் பண்ணி WhatsApp ரொம்ப புதுமையா வித்தியாசமா வந்து புது அப்டேட்டோட உருவாக்கி WhatsApp வந்து ஆப்பை வந்து கொடுக்குறாங்க. இந்த WhatsApp தான் பாத்தீங்க அப்படின்னா பலராலும் வந்து பயன்படுத்தப்பட்ட ஒரு ஆப்பாக இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. நிறைய பேர், நிறைய பயனாளர்கள் WhatsApp இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து தான் WhatsApp உருவாக்குறாங்க. சரி, WhatsApp உருவாக்குன நேரம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய அப்டேட்லாம் இருக்கு. இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க நிறைய அப்டேட்ஸ் இருக்கு WhatsAppல. சரி, இப்படிப்பட்ட WhatsApp பாத்தீங்க அப்படின்னா எங்க இவங்க நிராகரிக்கப்பட்டாங்களோ, Facebookல வந்து இவங்க ஆல்ரெடி ஒர்க் வந்து கேட்டிருக்காங்க, ஆனா அவங்க உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி நிராகரிக்கப்படுறாங்க. நிராகரிக்கப்பட்ட இடத்துல இவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது. என்ன விஷயம் அப்படின்னா WhatsApp வந்து எங்களுக்கு தந்துருங்க அப்படின்னு சொல்லி Facebook நிறுவனம், மெட்டா நிறுவனம் வந்து அவங்க இரண்டு பேர்கிட்ட வந்து கேட்கறாங்க. சரி, ரொம்ப நாள் பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா WhatsApp வந்து இவங்க வந்து Facebook நிறுவனத்துக்கு விற்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப கட்ட பேச்சுவார்த்தைக்கு அப்புறமா 16 பில்லியன் அமெரிக்க டாலருக்கு WhatsApp வந்து Facebook நிறுவனத்துக்கு விற்கப்படுது. சரி, அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து WhatsApp அப்படின்றது Facebook meta நிறுவனத்துக்கு கீழால இயங்கிட்டு இருக்க ஒரு ஆப் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, ஒருவேளை இவங்க வந்து யாஹூல இருந்து விலகி Facebookல வந்து ஜாயின் பண்ண, அதாவது ஒர்க் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட டைம்ல ஒருவேளை அவங்களுக்கு Facebook நிறுவனம் வேலை கொடுத்திருந்தாலோ இல்லாட்டி Facebook நிராகரிச்சு ட்விட்டர் நிறுவனத்துக்கு வேலைக்கு போனாங்க இல்லையா, அங்க ஒரு வேளை உங்களுக்கு வேலை கிடைச்சிருந்தா கண்டிப்பா WhatsApp அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகி இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு இரண்டு இடத்துல நிராகரிக்கப்படுறாங்க. அதுக்கு பிறகுதான் இவங்க வந்து WhatsApp அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உருவாக்குறாங்க இவங்களுடைய முயற்சியால. இதுல மூணு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கொள்ளணும். என்ன அப்படின்னா தனிப்பட்ட ஒரு நபரால WhatsApp வந்து உருவாக்கப்படலை, இந்த இரண்டு பேரும் சேர்ந்து தான் WhatsApp உருவாக்குறாங்க. ஸோ நட்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ஒருத்தவங்க வாழ்க்கையில வந்து எப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்றத இங்க கண்டிப்பா யோசிச்சே ஆகணும். ஏன் அப்படின்னா நல்ல நட்பு கிடைக்கிறது வந்து அவ்வளவு லேசு கிடையாது லைஃப்ல. அப்படி இருக்கும்போது இவங்க இரண்டு பேரும் சேர்ந்து தான் WhatsApp அப்படின்ற ஒரு ஆப்பை வந்து உருவாக்குறாங்க. ஸோ இந்த ஒரு ஸ்டோரி மூலமா நட்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எவ்வளவு ஒரு பெரிய விஷயம் இல்ல, நல்ல நட்பு இருந்தா எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு இடத்துல நிராகரிக்கப்படுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க வந்து கண்டிப்பா அங்கீகரிக்கப்படுவீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா Facebook நிறுவனம் இவங்க வந்து நிராகரிச்சாங்க. அதுக்கு பிறகு இவங்க WhatsApp வந்து உருவாக்குனதுக்கு பிறகு WhatsApp எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைச்சது. ஸோ இந்த ஒரு ஸ்டோரியில ரெண்டாவது விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அங்கீகாரம், நிராகரிக்கப்பட்ட இடத்துல அங்கீகாரம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்ற ஒரு படிப்பினையும் இருக்கு. மூன்றாவது விஷயம் தன்னம்பிக்கை. நம்மளால எதுவுமே பண்ணலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை இருந்தா எதை வேணாலும் பண்ணலாம் இல்லையா? அதுக்கு இந்த WhatsApp உருவாக்குன கதை ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ஒரு ஸ்டோரியை பார்க்கும்போது எனக்கே வித்தியாசமா இருந்துச்சு. நம்ம இவ்வளவு நாள் வந்து WhatsApp use பண்ணிக்கிட்டு இருக்கோம், பட் இது தெரியாம WhatsApp use பண்ணிட்டோம்ல அப்படின்னு சொல்லி எனக்கே கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசனையா இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்டோரி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்றது தெரியல. இந்த ஸ்டோரியை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த அழகான ஸ்டோரியை உங்களுக்காக காலையிலேயே வந்து சொல்லியிருக்கேன். சரி, இந்த ஸ்டோரியை வந்து கேட்கும்போது 3 படிப்பு என்ன சொல்லிட்டோம் இல்லையா? இந்த மாதிரி கண்டிப்பா உங்களுடைய லைஃப்லயும் நண்பர்கள் இருப்பாங்க, அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா இருப்பாங்க, நல்ல நண்பர்கள். அது மாத்திரம் கிடையாது, தன்னம்பிக்கை அப்படின்றது கண்டிப்பா லைஃப்ல இருக்கணும் அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணமா இருக்கு. இன்னொரு விஷயம், நீங்க எந்த ஒரு இடத்துல நிராகரிக்கப்படுறீங்களோ அங்க நீங்க வந்து கண்டிப்பா அங்கீகரிக்கப்படுவீங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா உங்களுடைய லைஃப்லயும் இருக்கு. இந்த ஸ்டோரி கேட்கும்போது அடடே இவ்வளவு நாள் இது தெரியாம நம்ம வந்து WhatsApp use பண்ணிட்டு இருக்கோம்ல அப்படின்னு சொல்லி கண்டிப்பா நீங்க திங்க் பண்ணுவீங்க. அப்படி நீங்க யோசிச்சிருந்தீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது மாத்திரம் கிடையாது, உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேர் WhatsApp வச்சிருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்ட உங்களுடைய நண்பர்களுக்கு, இந்த ஸ்டோரி தெரியாத நண்பர்களுக்கு இந்த ஸ்டோரியை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் நீங்க வந்து தொடர்ந்து எங்களுடைய மனிதன்ல வந்து கண்டிப்பா தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். மறந்துடாம உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க.